பெங்களூரில் ஒரு Ladies hostel இருக்குது. அதாவது பிஜின்னு சொல்லுவாங்கள்ல, பிஜினா போஸ்ட் கிராஜுவேட் கிடையாது, பேயிங் கெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதாவது பெரிய பெரிய சிட்டிகள்லாம் அந்த மாதிரி பிஜின்னு வச்சுருப்பாங்க. அங்கே Ladies hostel தனியாக வச்சுருப்பாங்க, ஜென்ட்ஸ் ஹாஸ்டல் தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பிஜியில் ஒரு பொண்ணு தங்கி இருக்குது, கிருத்தி குமாரி அப்படிங்கிற பொண்ணை கடந்த செவ்வாய்க்கிழமை சர்ரா மாதிரியாக ஒரு ஆம்பளை உள்ளே நுழைஞ்சி, அதாவது Ladies ஹாஸ்டலுக்குள்ளங்க, Ladies ஹாஸ்டலுக்குள்ளே பொதுவாக யாரும் உள்ளே நுழைய முடியாது. ஏன்னா அவ்வளோ செக்யூரிட்டி வச்சுருப்பாங்க, பெரிய கேட் வச்சுருப்பாங்க, பெரிய காம்பவுண்ட் சோறு இருக்கும். அதே மாதிரி உள்ள ரிசப்ஷனில் ஆள் இருப்பாங்க, பயோமெட்ரிக் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுருப்பாங்க, செக்யூரிட்டி இருப்பாங்க, இது எல்லாமே இருக்கும். அப்படி இருந்தும் ஒருத்தன் உள்ளே நுழைஞ்சி ஒரு பொண்ணை, அதான் மூணாவது மாடியில் போய் கதவை தட்டி உள்ளே இருந்து எடுத்து வெளியே போட்டு சரா மாதிரியாக குத்தி கொலை பண்ணியிருக்கான். ஸோ அதை பற்றின வீடியோ இந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது மத்திய பிரதேசத்தை சேர்ந்த அபிஷேக் அப்படிங்கிறவன் கரீமா அப்படிங்கிற பொண்ணை காதலிக்கிறான். அந்த பொண்ணு எந்த ஊரை சேர்ந்தான்னா மகாராஷ்டிராங்க. அந்த ரெண்டு பேருமே இப்போ எங்கே இருக்காங்கன்னா பெங்களூரில் இருக்கிறாங்க. பெங்களூர்லேருந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஒர்க் பண்ணிட்டு வராங்க. அப்போ திடீர்னு இந்த அபிஷேக்குக்கு வேலை இல்லாமல் போகுது, வேலையை விட்டு அனுப்புகிறாங்க. ஸோ இது என்ன பண்ணுறான்னா, வேலை இல்லாமல் இருக்கிறனால இந்த கரீமா அப்படிங்கிற பொண்ணு இந்த அபிஷேக்குங்கிற பையன்கிட்ட பேசுகிறத தவிர்த்து வரா. ஸோ இவன் என்ன பண்ணுறான், நான் வந்து போபாலுக்கே போயிருந்தேன். அதாவது இவன் வந்து இவனுக்கு வந்து மத்திய பிரதேசில் போபால் அப்படிங்கிற இடத்துல இருந்து வந்தவன் தான். ஸோ நான் வந்து அங்கேயே போயிருந்தேன். அங்கே வந்து நான் எனக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஏமாற்றிட்டு அங்கே போகிறான். ஆனால் ஆக்சுவலாக அவனுக்கு உண்மையிலே அவனுக்கு வேலை கிடைக்கல. ஸோ இந்த விஷயம் வந்து கரீமா, அதாவது அவனோட லவ்வருக்கு தெரியுது. ஸோ இவன் வந்து இந்த காதலை வந்து தவிர்க்கிறா, அவன்கிட்ட பேசுறதை தவிர்த்து வரா. ஸோ இதனால ரொம்பவே கோபம் அடைக்கிறான் இந்த அபிஷேக். இவன் வந்து மறுபடியும் போபாலில் இருந்து கிளம்பி இங்கே பெங்களூருக்கு வாரான். இந்த பொண்ணை தேட ஆரம்பிக்கான். அந்த பொண்ணு ஒரு பிஜியில் தங்கியிருக்கிறா, அதாவது கரீமா. கொல்லப்பட்டது கிருத்தி குமாரி. நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது கரீமா அப்படிங்கிற பொண்ணை பற்றி. ஸோ இந்த பொண்ணு வந்து எங்கே இருக்கா, ஒரு பிஜியில் தங்கியிருக்கிறா. பிஜியில் தங்கியிருந்து வேலை பார்க்குறா. இந்த பிஜி வந்து இவனுக்கு தெரியும். ஸோ இந்த பொண்ணை பார்க்க வரான். பார்க்க வந்து பேசுகிறான், ஏன் இந்த மாதிரி என்கிட்ட பேச மாட்டேங்க வைக்கிற அப்படின்னு சொல்லி தொல்லை கொடுக்குறான். ஸோ இந்த பொண்ணு என்ன பண்ணுறான்னா, அவளோட ஃப்ரெண்டு, அதாவது கொல்லப்பட்ட பொண்ணு கிருத்தி குமாரி, அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்குறா. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், அந்த மாதிரி எனக்கு தொல்லை பண்ணுறான் அங்கே மாதிரி சொல்லி அவட்ட கேட்குறா. இவன் என்ன பண்ணுறான்னா, சரி நம்ம ரெண்டு பேரும் வேறு ஹாஸ்டலுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறா. இவங்க ரெண்டு பேரும் இந்த பிஜியை காலி பண்ணிட்டு பெங்களூரில் உள்ள கோரமங்கலா விஆர் லேஅவுட்டில் உள்ள ஒரு பிஜிக்கு வராங்க. அதாவது இந்த கிருத்தி குமாரி கொல்லப்பட்டால அந்த பிஜிக்கு இந்த ரெண்டு பொண்ணுங்களும் வராங்க. யாரெல்லாம், கரீமா, கிருத்தி குமாரி. அதாவது அந்த அபிஷேக்கோட காதலி கரீமா, அதுக்கப்புறம் கொல்லப்பட்ட கிருத்தி குமாரி, ரெண்டு பேருமே இந்த பிஜிக்கு வராங்க. இந்த பிஜிக்கு வந்து சரி அப்பா நிம்மதியாகிறாங்க. இப்போ வந்து அந்த அபிஷேக்கு நம்ம பிஜி தெரியாது, நம்மளை தொல்லை பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி நிம்மதியாக இந்த பிஜிக்கு வந்து உட்காருதாங்க.
இவன் அந்த பழைய பிஜிக்கு போகிறான். அபிஷேக் பழைய பிஜிக்கு போயிட்டு தேடுறான், அந்த ரெண்டு பொண்ணுங்களும் இல்லை. ஸோ என்ன பண்ணுறான், ரொம்பவே ஆத்திரமாகறான், கொலை வெறிக்கு உள்ளாகிறான். உள்ளாகி இந்த பொண்ணுங்களை தேட ஆரம்பிக்கான். எங்கெல்லாம் தேடுறான், ஊரெல்லாம் தேடுறான் தேடுறான். கடைசியில் ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டான், இந்த பிஜியை கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சி சரி கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணுங்க எந்த ரூமில் இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் வரைக்கும் இவனுக்கு தெரிய வருது. ஸோ இந்த இவன் என்ன பண்ணுறான்னா, சம்பவத்தன்னைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை நைட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி இருக்கும். பதினோரு மணிக்கு இந்த பிஜியை உள்ளே போகிறான். அந்த சிசிடிவி வீடியோ ஃபூட்டேஜை பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே தெளிவாக தெரியுது. உள்ளே போகிறான். அந்த லாஸ்ட் எண்டில் ஒரு ரூம் இருக்குது. அதாவது முட்டு சந்து மங்கள முட்டு சந்து மாதிரி இருக்குது. அந்த முட்டு சந்து போய் கதவை தட்டுறான். கதவை திறந்தது யார்? கரிமா இல்லை. இவன் கொல்ல போனது ஆக்சுவலாக கரிமாவை. ஆனால் கதவை திறந்தது அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு கிருத்தி குமாரி. ஸோ இந்த பொண்ணு தான் கதவை திறக்கா. திறந்ததும் என்ன பண்ணுறான், சரி கரிமா இல்லை இவளை விட்டுறணும் அப்படின்னு சொல்லி விடலை, இவளை கொல்றான். ஏன்னா தன்னோட காதலுக்கு எதிரியாக வந்தது இவ தான், தன்னோட ஃப்ரெண்டு தான் ஏதோ சொல்லி நம்ம காதலை பிரிச்சிட்டா அப்படின்னு தப்பான முடிவுக்கு வரான். தப்பான முடிவுக்கு வந்து இந்த பொண்ணை சராமாரியாக குத்துறான். அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், பயங்கரமாக குத்துறான். குத்திட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே தப்பிச்சு போகிறான். அதெல்லாம் சிசிடிவி வீடியோவில் அப்படியே பதிவாயிருக்குது. இந்த பொண்ணு கத்துது, கதறுது, வலி தாங்க முடியாமல் அப்படியே உட்காந்துருக்குது. அந்த ஃபோட்டோவில் தெரியும், அப்படியே உட்காந்துருக்குது. ஸோ அங்கே உள்ள பொண்ணுங்கள்லாம் எந்த காப்பாற்றுனாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. யார் யாருமே பக்கத்தில் வந்து காப்பாற்றலை அந்த பொண்ணை. தூரத்துலேருந்து வேடிக்கை பார்த்துறாங்க, ஐயோ என்ன பண்ணா எதை பண்ணலாம் அப்படின்னு வேடிக்கை பார்க்குறாங்க. அவனை விட கொடுமையானவங்க இந்த பார்த்துட்டு இருந்தவங்க தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பொண்ணு கத்தி குத்து வாங்கி உட்காந்துருக்கா, அவளை தூக்கி உடனே தூக்கிட்டு அது போகலாம்ல, தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறோங்கிற ஒரு ஜென்ரல் நாலேஜ் கூட இல்லாமல் இருக்கிறாங்களா அந்த மாதிரி தான் தோணுது. ஒரு மனிதாபிமானமற்ற, சுத்தமாக மனிதாபிமானமே இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எல்லாருமே வேலை பார்க்குறவங்க அங்கே, வே எல்லாம் சின்ன பொண்ணுங்க, ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்க கிடையாது. எல்லாருமே அங்கே ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி என்ன பண்ணணும்னு தெரியும். அவங்க பக்கத்தில் கூட போகல. அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பொண்ணு ஓரத்தில் உட்காந்துருக்குது. இவங்க படியில் ஏறி நின்றுட்டு பார்த்துட்டு ஐயோ என்ன பண்ண என்ன பண்ணாலும் ஒரு பொண்ணு ஃபோன் எடுத்து பண்ணுறா. ஆக்சுவலாக அவங்க வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம், இல்லைனா ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம். ஆனால் இவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பொண்ணை ஒரு ஃபஸ்ட் எய்டு கொடுக்கணும், இல்லை அந்த பொண்ணை நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு கூட போயிருக்கலாம். தூக்கிட்டு கீழே லிஃப்ட்டில் வச்சு கீழே கொண்டு போய் உடனே ஏதாவது காரில் தூக்கி போட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனா அந்த பொண்ணு இந்நேரம் உயிர் பிழைச்சிருக்கும். இப்போ அந்த பொண்ணு வந்து உயிரோட இல்லை, அதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அந்த பொண்ணு சாவுக்கு காரணமான அவனை விட இவங்க தான் ரொம்பவே கேவலமாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பொண்ணு வலி தாங்க முடியாமல் அப்படியே உட்காந்துருக்குது, கீழே சரிஞ்சு மயங்கி கூட விழலை, அப்படியே உட்காந்துருக்குது, வயிற்றை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கு. ஏன்னா அவன் குத்துனது வயிற்றுல, நெஞ்சில், கழுத்தில் எல்லா இடத்துலையும் குத்திருக்கான். அதையும் தாங்க முடியாமல் அந்த பொண்ணு உட்காந்து தான் இருக்குது. அந்த பொண்ணை பார்த்துட்டு இந்த நாலஞ்சு பேர் சுற்றி இங்கே தள்ளி பத்தடி தள்ளி நிற்கிறாங்க. ஸோ எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் பாருங்கள். ஒரு கஷ்டம், ஒருத்தன் அடிபட்டு கிடக்குறான்னா உடனே ஓடி போய் அவனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் எப்படி சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுதான் வரணுமே தவிர பயந்து தள்ளி நின்னா அது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். நாளைக்கு நம்மளுக்கும் நடக்கும். நம்மளுக்கு நடக்கும்போது தான் அந்த வலியும் வேதனையும் தெரியுங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. ரொம்பவே மனிதாபிமானமற்ற செயல் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு அந்த இடத்துல சரிஞ்சு விழுதா, அந்த இடத்துல உயிரை விடுதா. ஸோ இப்போ அவன் தப்பிச்சு போயிட்டான். அவன் வந்து சொந்த ஊரான மத்திய பிரதேஷ்கே தப்பிச்சு ஓடி போய் தலைமறைவாயிட்டான் அப்படிங்கிற தகவல் போலீஸ்க்கு வருது. ஸோ அவனை மூணு தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த தகவல் வந்திருக்குது. ஸோ இந்த சம்பவத்தின் மூலம் இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காதல் காதல் இப்போ மூணு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்குங்க. அந்த உயிர் இழந்த அந்த குடும்பம் ஒரு தங்களோட பொண்ணையே இழந்திருக்கிறாங்க. இப்போ அந்த கொலை பண்ணவன் அந்த குடும்பம் தன்னோட பையன் பெரிய ஆளாக வருவான், படித்து வேலைக்கு போய் ஒரு கல்யாணம் முடிச்சு வைக்கணும், அவனுக்கு குழந்தை பிறக்கும், இப்படிலாம் கனவு கண்டிருப்பாங்க அவங்களோட அப்பா அம்மா. இப்போ அவன் ஒரு கொலை குற்றவாளியாகி நிற்கிறான். இன்னொன்று அவளோட ஃப்ரெண்டு, நம்ம தான் உயிரை விடணும், நம்மளுக்காக நம்ம ஃப்ரெண்டு உயிரை விட்டுருக்கானுங்கிற குற்ற உணர்ச்சியிலே அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக வாழணும். ஸோ அது ஒன்று. மூணு பேரோட குடும்பம் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு கேவலம் இந்த காதலுக்காண்டி. ஸோ காதல் இருக்கலாம், அதுக்காண்டி காதலுக்கே மறுத்துட்டா இப்படி கொலை பண்ணுறது, தற்கொலை பண்ணுறதுலாம் ரொம்பவே ஒரு மோசமான செயல். காதல் தான் வாழ்க்கை அப்படின்னு கிடையாதுங்க. காதலை தாண்டி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஒரு பொண்ணுக்கு பிடிக்கலையா விலகிட்டு போயிருங்க, விலகிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். அதை விட்டுட்டு அந்த பொண்ணு சித்திரவதை பண்ணணும், அந்த பொண்ணை சாகடிக்கணும், அந்த பொண்ணை நிம்மதியாக வாழ விடக்கூடாது அப்படிலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அது ரொம்பவே தப்பான செயல். ஸோ காதலிக்கிறதுங்கிறது வேலை செய்யும்போது படிக்கும்போது இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கடைசி இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் காதல்னால நடக்குது. அதை தவிர்த்துக்கிட்டால் அந்த சம்பவத்தையும் தவிர்த்துக்கலாங்கிறதான் என்னுடைய கருத்து. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலுக்குள்ளே ஒருத்தன் நுழைஞ்சிருக்கான். இவ்வளவு செக்யூரிட்டியை தாண்டி அவன் எப்படி உள்ளே வந்தான்? செக்யூரிட்டி எதுவுமே ஃபாலோ பண்ணப்படலையா ஹாஸ்டலில்? பெண்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாகுது. அதையும் பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா ஒரு பொண்ணு பிஜியில் இருந்தால் இப்போ எவ்வளவோ பெண்கள் வந்து இப்போ பிஜியில் தான் இருக்கிறாங்க இல்லையா? வேலைக்கு போகிற பெண்கள், காலேஜில் படிக்கிற பெண்கள் எல்லாமே நிறைய பேர் பிஜியில் தான் இருந்து படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. ஸோ அவங்களோட பாதுகாப்பு வந்து ரொம்பவே முக்கியமானது. அது வந்து கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிறதான் அந்த சம்பவத்தின் மூலமாக நம்மளுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் காதல் படிக்கிற வயசில், வேலை செய்கிற வயசில் தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க. இது பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களோட புத்தி டைவெர்ட் ஆகி உங்களோட வாழ்க்கையை உங்கள் குடும்பத்தையே நாசமாக்கிறது. உங்கள் மரியாதை போய் எல்லாம் போய் உங்களுக்கு வாழ்க்கையே அழிஞ்சு போயிடுற நிலமை ஆயிடுது. ஸோ தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் மட்டும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். அண்ட் then bye.